இன்றைக்கு வரைக்கும் பிறக்கவில்லை. அப்படிப்பட்ட தலைவரை இந்த நாட்டிலே 25 ஆண்டுகளுக்கு பிறகு பத்மஸ்ரீ பட்டம் கொடுக்கிறான். மராத்வாடா பல்கலைக்கழகத்துக்கு அவர் பெயர் வைப்பதற்கு 25 ஆண்டு காலம் போராட வேண்டி இருக்கிறது. விபி சிங் மத்தியிலே பிரைம் மினிஸ்டராக வந்த பிறகுதான் பாராளுமன்றத்திலே நம்முடைய தலைவருடைய படத்தையே வைக்க முடிந்தது. அதுவரைக்கும் வைக்க முடியல. என்ன ஒரு வர்ணாசிரமம்! இங்கே நமக்குள் 1000 பிரச்சனைகள் இருக்கலாம், 1000 நமக்கு இந்த நிர்வாகம் நமக்கு பல்வேறு இடைஞ்சல்கள் செய்திருக்கலாம். ஆனால் அடிப்படையிலே இழையோடுவது என்ன என்று சொன்னால் மனு தர்மம் என்பதை நம்முடைய தோழர்கள் மறந்துவிடக் கூடாது. மனு தர்மம் தான் இங்க நடைமுறையில் இருக்கிறது. இடைக்காலத்தில் என்ன நடந்தது? இன்றைக்கு தாழ்த்தப்பட்டவர்களை தீண்டத்தகாதவன் என்று ஒதுக்கிவிட்டு சூத்திரர்கள் எல்லாம் இன்றைக்கு ஆதிக்க ஜாதிகளாக மாறி அடக்குமுறை செய்கிற ஒரு நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலே வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் பரவாயில்லை. தமிழ்நாட்டில் இன்னைக்கு வரைக்கும் இங்க யாரும் ஜாதி போடல. கொஞ்சம் வடநாட்டு பக்கம் போனா முகர்ஜி, பேனர்ஜி, அவன் இவன் எவன் பேரை கேட்டாலும் அங்க ஜாதி பேர் ஒட்டிக்கிட்டு இருக்கும். இங்க இருக்கிறார்களே கம்யூனிஸ்ட் தலைவர்களுடைய பெயர்களை எல்லாம் சொல்லுங்கள், நம்பூதிரியிலிருந்து தொடங்கி சொல்லுங்கள், அத்துணையும் ஜாதி பேர். தமிழ்நாட்டில் இதை பார்க்க முடியுமா? இதற்கு யார் காரணம்? தந்தை பெரியார் இந்த மண்ணிலே பிறந்த ஒரே காரணத்தினால் இந்த நாட்டிலே தொழிலாளர் வர்க்கமும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவு சிந்தனையோடு இன்றைக்கு சிந்தித்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பெரியாருக்கு பிறகு தொழிலாளர்கள் மத்தியிலே இருக்க வேண்டிய ஒரே தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர். இன்னொன்றையும் சொல்வேன், இன்றைக்கு பிற்படுத்தப்பட்டோர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வெளியிலே சொல்வது ஏதோ இவெல்லாம் கோட்டால வந்தவன் அப்படி என்று நம்முடைய குழந்தைகளையும் மற்றவர்களையும் இழி சொல் பேசிக்கொண்டு இவர்கள் எதில் வந்திருக்கிறார்கள்? இவர்கள் வந்ததும் ரிசர்வேஷன் தான், 30% இடஒதுக்கீடு. நமக்கு இருப்பது 18 தான். இன்னொன்றையும் சொல்கிறேன், இந்த பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான ரிசர்வேஷனும் புரட்சியாளர் அம்பேத்கரால் பிச்சையாக கொடுக்கப்பட்டது என்பதை மறந்துவிடக் கூடாது. உண்மையான நன்றியுள்ள யாராவது இருந்தால் அவர்களுடைய தொழிற்சங்கத்திலே முதலில் வைக்க வேண்டிய படம் புரட்சியாளர் அம்பேத்கர் படம். புரட்சியாளர் அம்பேத்கர் படம் இல்லாத எந்த தொழிற்சங்கமும் அது தொழிற்சங்கமே அல்ல அல்ல. முதல் தொழிற்சங்க தலைவர் இந்தியாவிலே அம்பேத்கர் மட்டும்தான். ஆனால் அப்படிப்பட்ட தலைவரை 1952, 53, 54களிலே 2 முறை மகாராஷ்டிராவிலே MP தேர்தலிலே தோற்கடித்தவர்கள் யார்? இப்பொழுது இங்க இருக்கிற கம்யூனிஸ்டுகளும் இதே காங்கிரஸ் கட்சிக்காரர்களும் தான். மறந்து விடாதீர்கள். பேசிக் கொண்டிருக்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் மனு தர்மத்துக்கும் இந்து மதத்துக்கும் எதிராக அத்தனை கருத்துக்களும் கூறிவிட்ட பிறகும் கூட இன்றைக்கும் அவரு நம்மவர், நம்ம தலைவர் இன்னைக்கு மிகப்பெரிய பிஜேபி எல்லாம் தூக்கி ஆடிட்டு இருக்குன்னா என்ன காரணம்? வேற வழியே கிடையாது. புத்தரை இன்னொரு அவதாரம் என்று சொல்லி எப்படி ஏமாற்றினார்களோ அதே போல மிகப்பெரிய நம்முடைய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கரையும் அப்படியே மறைத்து விடலாம், இருட்டடிப்பு செய்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தொழிலகம் என்பது சில நேரங்களிலே லாபம் ஈட்டும், சில நேரங்களிலே நட்டம் வரும். லாபம் அதிகம் இருந்து ஷேர் மார்க்கெட் மட்டும் அதிகம் இருந்ததுன்னு வச்சிருங்க, 10 ஆண்டுகளுக்கு முன்னே இந்த தொழிலகம் தனியார் மயமாயிருக்கும். இதுல லாபம் அதிகம் ஈட்ட முடியவில்லை என்று தெரிந்து கொண்ட உலக கார்ப்பரேட்டுகள் விட்டு வைத்திருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கம் அரசாங்க சொத்துக்களை விற்பதற்கே தனி அமைச்சகமே வைத்திருக்கிறது. அரசாங்க சொத்து விற்கிறதுக்கு அமைச்சகமா? கேவலமா இருக்குங்க. சேர்த்து வைத்த 50 ஆண்டு காலம் சேர்த்து வைத்த BSNL இருந்து, ரயில்வேயில் இருந்து, இப்படிப்பட்ட தொழிலகங்கள் இருந்து எப்படி இதையெல்லாம் வித்து தீர்க்கலாம் என்று எண்ணி ஓடி ஓடி மோடி கையெழுத்து போட்டுக்கொண்டே இருக்கிறார் உலக நாடுகளில். இந்த தொழிலகங்கள் எல்லாம் விட்டு விட்டால் என்ன நடக்கும்? ஒரு தனியார் வருவான், நிறைய இடைஞ்சல் கொடுப்பான். இன்னைக்கு இருக்கிற அந்த அடிப்படை உரிமை கூட இல்லாமல் போகும். அப்படிப்பட்ட சூழலிலே இன்றைக்கு இந்தியாவை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நிறைய ஒப்பந்தம் போட்டு எல்லாம் உள்ள நுழைஞ்சு என்ன வேணா பண்ணுங்கன்ட்டு சொல்லிட்டாங்க. ஏர்கிராப்ட் எல்லாம் ஏர்லைன்ஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அடுத்தது ரயிலுக்கு வர்றாங்க, அடுத்தது BSNL வருவான், அடுத்தது லிக்னைட் வருவான், அப்புறம் பெல்லுக்கு வருவான், லைனா வருவான். இதை தடுத்து நிறுத்துவதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? இங்கே இருக்கிற வேறு எந்த தொழிற்சங்கத்தாலும் முடியாது. அது அம்பேத்கர் தொழிற்சங்கம் நினைத்தால் மட்டுமே அதை தடுத்து நிறுத்த முடியக்கூடிய சக்தி இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் அம்பேத்கர் தொழிற்சங்கம் இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் கட்டியமைக்கப்படுகிறது. சாதாரண விஷயம் அல்ல. இங்கே ஒருவன் தலித் என்று சொன்னால் அங்கேயும் தலித், இங்கே ஒருவன் இழிவு செய்யப்படும், அங்கேயும் அவன் இழிவு செய்யப்படுகிறான். ஆக இவர்கள் எல்லாம் ஒன்று சேர விடாமல் தடுத்து நிறுத்துகிற ஒரு சிக்கலான வேலையை சிலர் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆதிக்க சாதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து விடுபட்டு நாம் ஒன்றாவதில் என்ன முனைப்பு காட்ட வேண்டுமோ அதை விரைவில் நாம் காட்ட வேண்டும். பல தலைவர்கள் இருக்கலாம், பல சமூகங்கள் அந்த தலைவர்களின் பின்னாலே சேர்ந்து இருக்கலாம். தலைவர்களுக்குள்ளே என்ன முரண்பாடு? எந்த முரண்பாடும் கிடையாது, எந்த முரண்பாடும் கிடையாது. ஒரு அமைப்பு பெரிய அமைப்பாக இருக்கலாம், இன்னொரு அமைப்பு சிறிய அமைப்பாக இருக்கலாம், அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணுமே கிடையாது. ஏதாவது முரண்பாடு இருக்கிறதா? கருத்து ரீதியில் ஏதாவது முரண்பாடு இருக்கிறதா?
எதுவுமே கிடையாது. அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கும் எனக்கும் என்ன கருத்து வேறுபாடு? எதுவுமே கிடையாது. ஏன் ஒரே மேடையில நிற்க முடியாது? இதுதான் பிரச்சனை. ஒண்ணு அவருக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கும் பிரச்சனை இல்லை. நீங்க முயற்சி பண்ணா ஒன்னா நிப்போம், விஷயம் அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லைங்க. ஆக அடிப்படையிலே அனைத்தும் உங்கள் கையிலே இருக்கிறது, நம் தொழிலாளர்கள் கையிலே இருக்கிறது. தொழிலாளர்கள் என்றால் இங்கே மட்டும் தொழிலாளர்களா? பண்ணையிலே வேலை செய்து கொண்டிருக்கிறான், இன்னும் பல்வேறு இந்தியா முழுவதும் இன்னைக்கு வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. அந்த தொழிலாளர்கள் எல்லாம் அமைப்பு சாரா தொழிலாளர்கள். நமக்கு அமைப்பு இருக்கிறது. இந்த அமைப்பை பலப்படுத்தி இந்த அமைப்பை மேலும் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு இன்னும் என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் நாம் செய்ய முடியும். அதற்கான வாய்ப்பு இந்த தேர்தல் வருகிற 27ஆம் தேதி நடக்கிறது. இந்த தேர்தலிலே என் நாளுக்கு வாக்களிக்க நான் சொல்ல போகிறேன், நீங்களும் அளிக்கப் போகிறீர்கள். அது முக்கியமா? அதை விட ஒட்டுமொத்தமாக முதல் தொழிற்சங்கமாக நாம் மாறுவது எப்படி, எதுதான் முக்கியம். பெல் என்று சொன்னாலே அம்பேத்கர் தொழிற்சங்கம் தான் நம்பர் 1 என்கிற நிலையை எப்பொழுது நாம் அடைய போகிறோம்? அந்த நிலை அடைவதற்கு எந்த தடையும் இல்லை. நம்முடைய முயற்சி மட்டுமே கொஞ்சம் தடையா இருக்கு. முயற்சி, தோல்வி தோல்வி என்ன மீண்டும் முயற்சி முயற்சி, தோல்வி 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 என்றால் மீண்டும் முயற்சி முயற்சி முயற்சி. முடிவிலே உங்களுக்கு நான் சொல்வது எல்லாமே வெறுமனே இந்த தேர்தல் அல்லது தொழிற்சங்கம் இதுல மட்டுமே வெற்றி கிடைக்கும் என்று நான் சொல்ல மாட்டேன். வெற்றி என்பது ஒன்றே ஒன்றில் தான் கிடைக்கும், அது போராட்டம். போராட்டம், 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 இறுதி வரை போராட்டம். அது எப்படிப்பட்ட போராட்டமாக இருந்தாலும் போராட்டம் இல்லாம எந்த பிரச்சனையும் அசையாது. இதுதான் இந்தியாவினுடைய இன்னைக்கு நிலைமை. அது யாராக இருந்தாலும் சரி, நீங்க போய் இங்க ஒரு கார்பரேட்டா இருக்கிற ஒரு பெரிய அதிகாரி ஒரு தடை செய்கிறார் என்றால் அவன் வீட்டுக்கு 2 நாள் கரண்ட் கட் பண்ணி பாருங்க, அவன் வீட்டுக்கு 2 நாள் தண்ணீர் பைப்பை நிறுத்தி பாருங்க, என்ன நடக்கும் பாருங்க, அலறுவாங்க. இது ஒண்ணு சாதாரண விஷயம் அல்ல. தொழிலாளர்கள் நினைத்தால் எந்த இடைஞ்சலையும் மேலிருப்பவர்களுக்கு தர முடியும். நம்ம யாரும் எந்த இடைஞ்சலும் பண்ணிட முடியாது. நாம இயல்பாக இருந்து கொண்டிருப்போம். நாம் நினைத்தால் ஒட்டுமொத்தமாக இங்கே இருக்கிற அத்துணை தொழிலாளர்களையும் மாற்ற முடியும். ஏன் இங்கே இன்னும் ஒப்பந்த தொழிலாளர்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? என்ன கேடு இவர்கள் என்ன பணமா வரவில்லை கேட்கிறேன். அவர்கள் உழைக்கவில்லையா? அவருடைய உழைப்புக்கும் இங்கே நிரந்தர தொழிலாளருடைய உழைப்புக்கும் என்ன வித்தியாசம்? ஆக ஒரு மிகப்பெரிய சுரண்டல் நடந்து கொண்டிருக்கிறது. 35 ஆண்டுகள் முடிந்த ஒரு ஒப்பந்த தொழிலாளி மீண்டும் அவர் ஓய்வு பெற்று போகிறார் என்று சொன்னால் என்ன ஒரு நியாயம் இருக்கிறது? இன்னும் இங்க பென்ஷன் முறைப்படுத்தப்படவில்லை, ஒன்றுமே இல்லைங்க. சரி, 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஓய்வு ஊதியத்தை பற்றி பேச வேண்டுமே, இன்றைக்கு வரைக்கும் பேசி இருக்கிறீர்களா? ஏன் 10 ஆண்டு எதுக்கு? இங்க 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்று சொல்கிறார். ஸ்டேட் கவர்மெண்ட்ல 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஊதியத்தை மாற்றி அமைக்கிறார்கள், பே கமிஷன் அமைக்கிறார்கள். ஏன் இந்த தொழிலகத்துக்கு அமைப்பதில் என்ன தடை? இதையெல்லாம் நாம் மீண்டும் மீண்டும் கேள்வி எழுப்பி ஒட்டுமொத்த தொழிலாளர்களையும் உசுப்பி, இது எல்லாராலும் செய்ய முடியாது, அது உண்மையிலே விளிம்பு நிலை மக்களான அம்பேத்கர் தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்களால் தான் முடியும் என்பதை நாம் சாதித்து காட்ட வேண்டும். அப்படியான சாதனைக்கு நாம் தயாராக வேண்டும். அந்த தயாரிப்பு மிக விரைவிலே முடியும் முடியும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்து உங்களுடைய அத்துணை கோரிக்கைகளும் வெற்றி பெற ஆதித்தமிழர் பேரவையும் அத்துணை பேரும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.